ஹாய் நண்பர்களே, இன்னைக்கு இந்த ஊஞ்சல் விஷயமா ஒரு சில சுவாரஸ்யமான தகவல்லாம் பார்க்கலாம். ஊஞ்சல் ஆடத்துனால நிறைய பெனிஃபிட் இருக்கு. அதெல்லாம் என்னன்ட்டு இந்த பதிவில் பார்க்கலாம். பொதுவாகவே ஊஞ்சல் ஆடுறது நிறைய பேருக்கு பிடித்தமான ஒரு விஷயம்தான். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய உபகரணங்களில் முக்கியமாக பெண்களுக்கு அதிக மகிழ்ச்சியை தரக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த ஊஞ்சல் தான் சொல்லலாம். ஸோ முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஊருக்கு வெளியே ஆலமரத்தில் ஊஞ்சல் கட்டி ஊஞ்சல்லாம் ஆடுவாங்க. அதுக்கப்புறம் அது படிப்படியாக குறைஞ்சி இப்போ காணாமலே போயிருக்குன்னு சொல்லலாம். இப்போ வந்து ஒரு சில கிராம பகுதியில் மட்டும் இதை வந்து நம்ம பார்க்க முடியுது. இந்த ஊஞ்சல் ஆட்டம் வந்து நம்ம உடல் நலத்துக்கு ரொம்பவே ஆரோக்கியமான ஒரு விஷயம்னு சொல்கிறாங்க. நம்ம உடல்நலம் மட்டும் இல்லாமல் மன ஆரோக்கியத்துக்கும் இது ரொம்பவே ஆரோக்கியமான ஒரு விஷயம்னு சொல்கிறாங்க. இதனால தான் பல வீடுகளில் இந்த ஊஞ்சல்லாம் நம்ம பார்க்க முடியுது. இந்த ஊஞ்சலில் ஆடுறது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மட்டும் இல்லை, கடவுளுக்கும் வந்து ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு விஷயன்றதுனால தான் கோவிலில் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா இறைவனுக்கு இந்த ஊஞ்சல் சேவையை வந்து பண்ணுறாங்க. எல்லா கோவிலையும் வந்து இந்த ஊஞ்சல் சேவையெல்லாம் இருக்குது. இந்த ஊஞ்சலில் ஆடுறதுனால என்னென்ன பெனிஃபிட்லாம் நம்மளுக்கு கிடைக்குதுன்னு பார்க்கலாம். ஊஞ்சலில் ஆடுறதுனால நம்ம மனசில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் திங்கிங் வந்து மறைந்து போகும், பாசிட்டிவ் திங்கிங் தான் வந்து தோன்றும்னு சொல்கிறாங்க. எதிர்மறை எண்ணங்கள்லாம் வந்து மறைந்து பாசிட்டிவ் எண்ணங்கள் வந்து தோன்றும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மகிழ்ச்சி பெருகி எதிர்காலத்தை பற்றி வளமான எண்ணங்கள் வந்து தோன்றும்னு சொல்கிறாங்க. இதனால தான் அன்றைய காலத்தில் திருமணங்களில் இந்த ஊஞ்சல் சடங்கு ஒன்று வந்து அடிப்படையாக நடத்துனாங்க. ஆனால் இப்போ வந்து நிறைய திருமணங்களை பார்த்தீங்கன்னா அதை பார்க்க முடியதில்லை. அந்த காலத்தில் மேரேஜ் பண்ணுறப்போ இந்த ஊஞ்சல் சடங்கு ஒன்று இருந்துச்சு. இந்த ஊஞ்சல் ஆட்டத்தினால மனசோர்வுலாம் நீங்கி உடல் வந்து உற்சாகம் பெறும்னு சொல்கிறாங்க. ஊஞ்சலில் நீங்கள் நேராக அமர்ந்து உங்கள் கையை வந்து மேலே தூக்கி அந்த இரு பக்கம் சங்கிலியும் வந்து பிடித்து கொண்டு வேகமாக ஆடுறப்போ முதுகு தண்டுக்கு ஓடக்கூடிய ரத்த ஓட்டம் பார்த்தீங்கன்னா அதிகமாக படர்ந்து மூளையை வந்து சுறுசுறுப்பாக இருக்கும்னு சொல்கிறாங்க. கம்ப்யூட்டரில் நீங்கள் மணிக்கணக்கில் உட்கார்ந்து முதுகு தண்டு வளைந்து போன நிறைய பேருக்கு வந்து இந்த ஊஞ்சல் பயிற்சியை வந்து தினசரி மேற்கொண்டா முதுகு தண்டு வடம் வந்து பலம் பெற்று கழுத்து வலி வந்து குணமடைய நிறைய வழி செய்யும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தோட்டத்தில் அமைக்கப்பட்டிருக்கும் ஊஞ்சல் ஆட்டத்து பார்த்தீங்கன்னா அதிகமான பலனை தரக்கூடியது சொல்கிறாங்க. மர செடிகளிலிருந்து வரக்கூடிய அந்த பிரணவாயு பார்த்தீங்கன்னா வேகமாக உடல் முழுவதும் பரவி ரத்தத்தை வந்து சுத்திகரிக்கும் சொல்றாங்க. இதயத்துக்கு வந்து சுத்தமான பிரணவாயு கொடுத்து இதயத்தை வந்து சீரா இயக்க முடியும் சொல்றாங்க. தினசரி தோட்டத்துல ஊஞ்சல் ஆடுபவர்களுக்கு இதய நோய் வந்து வராது சொல்றாங்க. ஊஞ்சல் ஆடுறதுனால உடல்ல ரத்த ஓட்டம் அதிகரித்து இதயத்துக்கு வரக்கூடிய ரத்தம் பார்த்தீங்கன்னா சீரா செல்லும் சொல்றாங்க. நல்லா கரெக்டா போகுமா. அதுக்கப்புறம் நீங்க டெய்லி சாப்பிட்ட அப்புறமா அட்லீஸ்ட் ஹாஃப் அன் hour ஆச்சு மிதமான வேகத்துல வந்து ஊஞ்சல் ஆடுறது ரொம்பவே நல்லது சொல்கிறாங்க. சாப்பிட்ட உணவு பார்த்தீங்கன்னா நன்கு செரிக்க இந்த ஆட்டம் வந்து உதவும் சொல்கிறாங்க. கோபமாக இருக்கிறப்போ நீங்கள் ஊஞ்சல் ஆடினீங்கன்னா கோபம் தனியும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வெளியே போயிட்டு நிறைய பிளேஸ்க்கு போயிட்டு சுற்றி அலைந்து விட்டு வரீங்கன்னா ஊஞ்சலில் வந்து உட்காந்திங்கன்னா உன் கண்களை மூடி தலையை வந்து சற்று மேலே உயர்த்தி இரு கைகளையும் ஊஞ்சல் பலகையில வந்து பதிய வைத்து ரிலாக்ஸாக நீங்கள் வந்து ஊஞ்சல் ஆடினா உங்களுக்கு ஏற்பட்டிருக்க எல்லா டயர்னஸ்ஸு களைப்பெல்லாம் பறந்து உடலில் ஒவ்வொரு பகுதியும் பார்த்தீங்கன்னா ஓய்வு பெற்று நிம்மதி ஏற்படும் சொல்கிறாங்க. பழங்காலத்தில் எல்லா வீடுகளையும் இந்த வரவேற்பு அறையில் பார்த்தீங்கன்னா ஊஞ்சல்லாம் கட்டியிருப்பாங்க. வீட்டுக்குள் வரும் தேவதைகள்லாம் ஊஞ்சல் ஆட பிரியப்படுவாங்களாம். தேவதைகள்லாம் ஊஞ்சல் ஆடி நல்லது செய்வார்கள் என்ற ஒரு நம்பிக்கையும் இருக்கு. அதனால தான் பழங்காலத்துல எல்லா வீடுகள்லையும் அந்த வாசல்ல பார்த்தீங்கன்னா ஊஞ்சல் கட்டியிருப்பாங்க. அதுக்கப்புறம் சுப காரியங்கள் பற்றிலாம் பேசுகிறப்போ ஊஞ்சலை உட்கார்ந்து பேசுவது வந்து வழக்கமாக இருந்துச்சு. நம்ம இல்லத்துக்கு அழகு சேர்க்கக்கூடிய கலை பொருட்கள்ல ஊஞ்சலும் பார்த்தீங்கன்னா இன்றளவும் இருக்கு. இது வந்து ஒரு தெய்வீக ஆசானம் என்று சொல்லுவாங்க. வாஸ்துப்படி உங்க வீட்டில் வந்து முகப்புல ஊஞ்சல் அமைத்தா ரொம்பவே ஒரு நல்ல விஷயம் சொல்றாங்க. இது வந்து உங்க வீட்டுக்கும் நல்லது, உங்களுக்கும் நல்லது. ஸோ உங்கள் வீட்டில் ஊஞ்சல் இருக்குன்னா கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் இது வரைக்கும் ஊஞ்சல் நான் கட்டவே இல்லை. இதுக்கப்புறம் தான் கட்டலான்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கேன். ஊஞ்சல் பற்றிய நான் கொடுத்த தகவலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you friends.